இந்நிகழ்ச்சியில் பேசப்படும் கருத்துக்கள் அனைத்தும் அவரவரது தனிப்பட்ட கருத்துக்களாகும். இந்நிகழ்ச்சியும் நிகழ்ச்சி தயாரிப்பு குழுவும் உண்மை டிவி நிர்வாகமும் எவ்வித கருத்துக்களுக்கும் பொறுப்பாகாது.
பெண்கள் தாலி அறுக்காதே, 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 பெண்கள் தாலி அறுக்காதே, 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 பெண்கள் தாலி அறுக்காதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழக மக்களை ஏமாற்றாதே, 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 தமிழக மக்களை ஏமாற்றாதே, அறுக்காதே, அறுக்காதே, பெண்கள் தாலி அறுக்காதே,
ஊழல் செய்யும் திமுக அரசு ஊழல் ஒழிக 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 ஒழிக. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அறுக்காதே,
ஊழல் செய்யும் திமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஊழல் செய்யும் திமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக ஆட்சியின் ஊழல் ஆட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையின் அடக்குமுறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையின் அடக்குமுறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையின் அடக்குமுறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அராஜக போக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். டாஸ்மாக்கை மூடிவிடு.
அறுக்காதே, அறுக்காதே, பெண்கள் தாலி அறுக்காதே,
அறுக்காதே, அறுக்காதே, பெண்கள் தாலி அறுக்காதே. ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம்.
அறுக்காதே, அறுக்காதே,
அறுக்காதே, அறுக்காதே, பெண்கள் தாலியை அறுக்காதே. ஊழல் செய்யும் திமுக அரசு, ஊழல் செய்யும் திமுக அரசு வெளியே போ, வெளியே போ, தமிழகத்தை விட்டு வெளியே போ. ஊழல் செய்யும் திமுக அரசு வெளியே போ, வெளியே போ. ஊழல் செய்யும் திமுக அரசு வெளியேறு, வெளியேறு. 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 நீ அரசு ஆயிடலாமா? ஊழல் ஊழல் செய்யும் திமுக அரசு வெளியேறு, வெளியேறு. ஊழல் செய்யும் திமுக அரசு வெளியேறு, வெளியேறு.
அராஜகம், போலீஸ் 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 அரசே வெளியேறு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம். ஜனநாயக ஜனநாயகத்தின் குரல்களை நெருக்கிற திமுக ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாராய ஊழலை தொடர்ந்து நடத்தக்கூடிய இந்த திமுக ஆட்சியை டெல்லியில் எப்படி வெளியேற்றினாரோ, டெல்லியில் கெஜ்ரிவால் மதுபான ஊழல் முறைகேட்டில் எப்படி மண்ணை கவ்வினாரோ, அதே போன்று திரு ஸ்டாலின் மண்ணை கவ்வுவார். மதுபான ஊழல் முறைகேடு ஆயிரம் கோடிக்கு மேல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. திரு ஸ்டாலின் வெட்கப்பட்டு ராஜினாமா செய்ய வேண்டும். ஆனால் அருவருக்கத்தக்க இந்த ஆட்சி ஜனநாயக முறையில் போராடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை கைது செய்து அராஜக போக்கை மேற்கொள்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பெண்கள் பெண்கள் தாலியா இருக்கக்கூடிய தாலியா இருக்கக்கூடிய இந்த டாஸ்மார்க்கிலே பல்லாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது. இந்த டாஸ்மார்க் பொறுத்தவரை தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் ரெண்டு முடிவு கட்ட வேண்டும்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
தாலி அறுக்காதே,
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஊழல் முறைகேடு வெட்கமில்லையா திரு ஸ்டாலின் அவர்களே? மதுபான ஊழல் முறைகேடு, ஆட்சியை விட்டு திமுக வெளியேறு. மதுபான ஊழல் முறைகேடு, ஆட்சியை விட்டு திரு ஸ்டாலின் அவர்களே வெளியேறு. வெட்கமில்லையா, வெட்கமில்லையா? திமுக ஆட்சியை வெட்கமில்லையா? மானம் இல்லையா, மானம் இல்லையா? மக்களின் வரிப்பணத்தை ஏமாற்றுவதில் மானம் இல்லையா? அறுக்காதே, அறுக்காதே, எங்களின் தாலியை அறுக்காதே, எங்களின் தாலியை திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசு, திமுக அரசு,
பெண்களின் தாலியை அறுக்காதே, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, திமுக ஆட்சிக்கே வெட்கக்கேடு, மானக்கேடு, மானக்கேடு, திமுக ஆட்சி மானக்கேடு,
பெண்களின் தாலியை அறுக்காதே. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, திமுக ஆட்சிக்கு வெட்கக்கேடு, மானக்கேடு, மானக்கேடு, திமுக ஆட்சிக்கு மானக்கேடு,
மதுபான ஊழல் முறைகேடு,
மதுபான ஊழல் முறைகேடு,
திமுகவே வெளியேறு,
திமுக
மது மதுபான ஊழல் முறைகேடு,
திமுக வெளியேறு,
திமுகவே வெளியேறு,
திமுக வெளியேறு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, பதவி விலகு, பதவி விலகு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, பதவி விலகு, பதவி விலகு,
செந்தில் பாலாஜியை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, செந்தில் பாலாஜியை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அவர்களே பதவி விலகு, மதுபான ஊழல் முறைகேடு, திமுக ஆட்சியை விட்டு வெளியேறு,
திமுகவை ஆட்சியை விட்டு வெளியேறு,
மதுபான ஊழல் முறைகேடு,
ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய், திமுக அரசே ராஜினாமா செய்.
திமுக ராஜினாமா செய்.